ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நாம் நடந்த எல்லா வழியிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. யோசுவா ஜனங்களுக்கு அவர்களை வழிநடத்தி வந்த தேவனை குறித்து சொல்லும்போது தன்னுடைய இறுதி நாட்களில் அவர் மிக சிறப்பான நிலைமையிலே கர்த்தர் நடத்தி வந்த பாதையை அவர்களுக்கு விளக்கி சொல்லும்போது சொல்லுகிறார், நாம் நடந்து வந்த பாதைகளில் நம்மை காப்பாற்றினவர் கர்த்தர் தாமே. ஆம், இன்றைக்கும் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை காத்து நடத்துகிறவர். அவர்களுடைய வழிகளின் மேல் தம்முடைய கண்களை வைத்திருக்கிறவர். தீமைகளுக்கு விலக்கி நன்மைகளை அருளி செய்யும்படி அவர்கள் மேல் நினைவாயிருக்கிறவர் உங்களையும் நடத்துவார். Praise the Lord.